எல்லோருக்கும் வணக்கம். Malar Amma samayal சேனல் இன்றைக்கி வந்து ப்ரெட்டு கோதுமை மாவு வச்சு தான் ஒரு சூப்பரான சப்பாத்தி செய்ய போகிறோம். நான் அதுக்கு வந்து கோதுமை மாவு வந்து 2 கப் எடுத்துக்கிட்டேன். இந்த கப்பில் வந்து 2 கப்பு கோதுமை மாவு, 1 கப்பு வந்து ப்ரெட்டு வந்து நான் தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ப்ரெட்டு தூள் சேர்த்துக்கலாம். 2 கப்பு கோதுமை மாவுக்கு 1 கப்பு ப்ரெட்டு தூள் வந்து கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சப்பாத்திக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்து மாவு பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப மெதுவாக சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் உப்புலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். ப்ரெட்டு சேர்த்ததுனால அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம நல்லா ஊற வச்சுட்டோமா சப்பாத்தி வந்து அவ்வளோ மெதுவாக சாப்பிட்றதுக்கு பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை பண்ணிவிடுங்க. அது மேலே வந்து கொஞ்சமாக லேசாக, ரொம்ப எண்ணெய் வேணால், கொஞ்சமாக இப்படி தடவி வச்சுட்டிங்கன்னா ஒரு துணி போட்டோ இல்லை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நம்ம சப்பாத்தி செய்யலாம். மாவு நல்லா ஊறணும். சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கடலப்பருப்பு காளான் போட்டு தான் ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். ஒரு பாக்கெட் காளான் வாங்கிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக 2-3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். காளான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் கூட காளான் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இடித்து போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டால் அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ காளான் சேர்த்துக்கலாம்.
ஒரு 2 நிமிஷத்துக்கு காளான் வந்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், காளான் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் பெரிய உருளைக்கிழங்கு 2 எடுத்து வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் கடலப்பருப்பு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம். காளான் வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு கடலப்பருப்புலாம் வேக வைக்காமல் போட்டால் ரொம்ப லேட் ஆகிடும். அதனால தான் நான் முன்னாடியே வந்து உருளைக்கிழங்கு கடலப்பருப்புலாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். காளான் வந்து நாமே உற்பத்தி பண்ணுறோம் இந்த காளான் வந்து. ஆனால் முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மின்னல் இடி இடிக்கும் பார்த்திங்களா, அந்த மின்னல் நைட்டு மின்னுச்சுன்னா காலையில் போய் பார்த்தா நிறைய இடத்துல அப்படியே காளான் பூத்து இருக்கும். சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு காளான் வந்து ஒரு ஒரு இலை பெருசு இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு கூடை, ஒரு தட்டு, 1 கிலோ 2 கிலோ அப்படிலாம் காளான் எடுத்துகிட்டு வந்து நாங்கள்லாம் வந்து அப்படியே சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு அப்படியே தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அந்த காளான் கிடைக்கவே இல்லை. அவ்வளோ காளான் வரும். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிராமத்தில் வந்து இந்த மின்னல் மின்னுச்சுன்னா அந்த புத்துலாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, மண் புத்து, கரையான் புத்துன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் நிறைய காளான் பூத்து இருக்கும். காலையில் எப்படா வெடிய போகுதுன்னு பார்த்துன்னு இருப்பாங்க. பொழுது விடிஞ்ச உடனே போயிட்டு அந்த காளான் பறிச்சுன்னு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக செய்வாங்க. இப்போ 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கூட ஆயிடுது நம்ம அந்த காளான் வாங்கி செய்யறதுக்கு. ஆனால் காளான் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை மணம்லாம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி வந்து. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கும் போது இந்த மிளகாத்தூளுடைய வாசனை இருக்காது, கிரேவி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சப்பாத்திக்குன்றதுனால கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இது கொதித்து வரத்துக்குள்ளே நமக்கு கிரேவி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா காளான்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும் பாருங்கள், நல்லா திக்காக கிரேவி சப்பாத்திக்கு வந்து சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி பொடியாக நறுக்கி இதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம். மாவு வந்து நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ சப்பாத்தி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை செஞ்சு வச்சுக்கோங்க.
சப்பாத்தி வந்து எப்போயுமே ஒரே பக்கம் தேய்ச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூ மாதிரி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. நமக்கு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா லேசாக கையில் எடுத்து சும்மா மாவு தேய்ச்சி விட்டுங்க. ரொம்ப மாவு கூட போடாதீங்க. இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம தேய்ச்சி போட்டுக்கலாம். கல் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி வந்து எப்போவுமே நம்ம இந்த மாதிரி போட்ட உடனே வந்து எண்ணெய் தேய்க்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சா சரியாக வந்து வேகாது, பச்சை மாவு மாதிரியாக இருக்கும். உடனே வந்து எண்ணெய் தடவும் போது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்து நம்ம எண்ணெய் வந்து தடவணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தி மேலே லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி திருப்பி கொடுத்து நீங்கள் சப்பாத்தி செய்யும் போது சப்பாத்தி வந்து தீஞ்சு போகாமல் நல்லா மாவு வந்து நல்லா வெந்து வரும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா கலர் மாறிடும், ஆனால் மாவு வந்து வேகாது. சப்பாத்தி நல்லா வெந்துடுச்சு. இப்போ சப்பாத்தி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ரெட்டு சப்பாத்தி. நம்ம வீட்டில் வந்து ப்ரெட்டு வாங்கிட்டு வருவோம். ப்ரெட்டு மீதி ஆயிடுச்சுன்னா அது வேஸ்ட் பண்ணாமல் உடனே நம்ம சப்பாத்தி செய்யும் போது அது கூட மிக்ஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா சப்பாத்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சப்பாத்திக்கு வந்து நான் காளான் கிரேவி தான் செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி காளான் வாங்கினா சரி சப்பாத்திக்கு இந்த கிரேவி செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சப்பாத்திக்கு. இந்த ப்ரெட்டு சப்பாத்தி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். பூ மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் பிச்சு சாப்பிடும் போது பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். பல்லு இல்லாத தாத்தா பாட்டி கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு மெதுவாக சப்பாத்தி வந்து ப்ரெட்டு சேர்த்ததுனா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ரெட்டு மீதி ஆச்சுன்னா ப்ரெட்டு சப்பாத்தி செஞ்சுட்டு கிரேவி வந்து உங்கள் விருப்பப்படி எது இருக்கோ நீங்கள் சட்னி சப்பாத்திக்கு சட்னியோ இல்லை இந்த மாதிரி குருமா செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி காளான் கிரேவி செஞ்சுக்கலாம், எது வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் ப்ரெட்டில் சப்பாத்தி செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சப்பாத்தி காளான் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.